வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் இருக்கார்ல, அவரு அவரோட வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டுக்காக கால கால முதல் படி எடுத்து வைக்க போறாரு. ஆனால் அந்த முதல் படி அவருக்கு முற்றிலும் படியாக அமைய போதுங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமுக்கு இனிமேல் கஷ்டம் இல்லை, கௌதமோட வாழ்க்கை சந்தோஷமா தான் இருக்க போகுது. ஆனால் இருந்தாலும் இலக்கியாவோட வாழ்க்கை இனிமேல் கேள்விக்குறியாக போகுது. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தர் இந்த மாஸ் என்ட்ரி கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கே தெரியும், அவங்க யாருன்னு சொல்லிட்டு தெரியும். அவங்க பூஜா தாங்க. அந்த பூஜாவோட எண்ணம் எப்பவுமே சின்ன வயசுலேருந்தும் சரி, பிஸ்னஸாக இருக்கட்டும், எந்த ஒரு கோலாக இருக்கட்டும், அவங்க ஒரு விஷயம் நினச்சாங்கன்னா அந்த விஷயம் நடந்துடணும். அவங்க ஒரு விஷயத்து மேலே ஆசைப்பட்டாங்கன்னா அந்த விஷயம் அந்த ஆசைப்பட்ட பொருளாக இருக்கட்டும், யார் எதை வேணா இருக்கட்டும், அவங்களுக்கு கிடைச்சிடணும். அதுதான் அவங்களோட சின்ன வயசுலேருந்து ஒரு கேடுகெட்ட ஒரு எண்ணம். அந்த எண்ணத்தால் பல பேரோட ஆசைகள் கனவுகள் எல்லாமே கனவுலாக போயிருச்சு. இவங்களோட ஆசைகள் எல்லாமே நினைவாக மாறிடுச்சு. அதனால இவங்க இவங்களோட அடுத்த ஆசை என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரிஞ்சுட்டு இருக்கும். நம்ம கௌதம் மேலே ஆசை வச்சுட்டாங்க. கௌதம் கிடைக்கிறதுக்கோசரம் எந்த எல்லைக்கும் போவோம்னு சொல்லிட்டு அவங்களே சவால் விட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சமயத்துல நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவர் வந்து அங்கேயே வேலை செய்யறதுக்கு போய் வேலையில் ஜாயின் ஆகுறாரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் இவங்கள வேலைக்கு வைக்கிறதுக்கு காரணம் எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஒரு நல்ல மனுஷன், இந்த குவாலிஃபிகேஷன்லாம் இவங்க வைக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் அதே சமயத்துல தான் மனசை கொள்ளையடிச்சவன் இவனை நாம எதுக்கு எக்காரணத்துக்கு கொண்டு எப்பவும் யாருக்காகவும் விட்டுறக்கூடாது, இவன் எப்பவுமே நம்ம கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை ஒரு எண்ணம் இவங்களுக்குள்ள இருக்கு. அந்த எண்ணமும் ஆசையும் தானங்க இவங்களை அழிக்க போகுது. ஏன்டா இந்த மாதிரியெல்லாம் இருக்காங்க, இந்த மாதிரி காலத்துல இப்படியும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் யோசிக்க தோணுதுல. என்னங்க பண்றது, அடுத்தவன் புருஷன் மேலதான் இவங்களுக்கு ஆசை வருது. இதுக்கு முன்னாடி என்னடா இந்த டேரக்டரு அடுத்தவன் முன்னாடி மேல ஆசைப்படுற மாதிரி எடுத்துன்னு வந்தாரு. இப்போ என்னடானா புது கான்செப்டா அடுத்தவனோட அடுத்தவங்களோட புருஷன் மேல ஆசைப்படுற மாதிரி எடுக்கிறாரு. யோ, எங்கேயா கூட்டின்னு போற அந்த சமுதாயத்தை எங்கேயா கூட்டின்னு போய் நிறுத்த போற, ஒண்ணுமே புரியல. ஆனா எல் ரொம்பவே ஒரு ஒஸ்டான இதாக தான் இருக்கு இந்த கான்செப்ட். சரி என்னங்க பண்றது, அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல டிஆர்பி எகிறணும், அதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம். அவங்களோட நோக்கம் ஃபுல்லாக என்னவா இருக்கு, வியூஸ் நல்லா போகணும், நல்ல இன்கம். யாராக இருந்தாலும் ஒரே அவங்க எந்த ஒரு தொழிலானா கேட்டுங்க, மொபைல் கடை வச்சுன்னுக்கிறவனா இருக்கட்டும், டாக்டரானா இருக்கட்டும், மறுபக்கம் இந்த மாதிரி இன்னும் நிறைய தொழில் எல்லாமே இருக்குது, வாகனம் இந்த மாதிரி எல்லாருமே சேல்ஸ் பண்ணுறவங்க எல்லாருமே அது அந்த இடத்துல போய் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நினைப்பாங்க. ஆனால் அதை ரெடி பண்ணுற மாதிரியா அவனோட ஆசை என்ன தெரியுமா, கண்டிப்பாக இவங்களுக்கு சீக்கிரம் எதனா ஒன்று ஆகணும், நம்மளது இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகணும். அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் அவங்களோட நினைப்பு என்னவா இருக்கும், நிறைய நோயாளிகள் வரணும், நிறைய பேஷண்ட் அதிகமானால் தான் நமக்கு நல்லா ஒரு இன்க்ரிமெண்ட் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஆசை. என்னடா இது, ஆமாம் அதுக்குனால தான் எல்லாமே ஒரு பக்கம் அரேஞ்ச் பண்ணிட்டு வச்சுன்னு இருக்காங்க. எந்த ஒரு க தொழில் வைக்க ஆரம்பிக்கிறாங்கனாலும் அந்த இடத்துல அவங்களுக்கான லாபம் வந்தால் மட்டும்தான் அவங்க வைப்பாங்க, இல்லைன்னா கண்டிப்பாக வைக்க மாட்டாங்க. அது போல தான் இங்கே நடந்துட்டு இருக்குது.
எல்லா தாவலையும் எல்லாரோட எண்ணமும் அது போல தான் இருக்கும், யாராக இருந்தாலும் சரி. அது போல தான் நம்ம கௌதமுக்கும் மறுபக்கம் பூஜாவுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆபத்து வரப்போகுது. அந்த ஆபத்துலேருந்து எப்படி யார் தப்பிக்க போகிறாங்க, இவங்க ரெண்டு பேரில் யாருக்கு இந்த பிரச்சனை வரப்போகுது அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போகிறோம். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்தியும் மறுபக்கம் அஞ்சலி நடு ரோட்டுக்கு வந்துட்டாங்க. வந்துட்டாங்களா வந்துட்டாங்களா அவங்க ஆடின ஆட்டத்துக்கு அவங்க நடு ரோட்டுக்கு இல்லடா, நடு வீதியில் அவங்கள வச்சு அடி அடின்னு அடிக்கணும். கூட பிறந்த, அது கூட பிறந்த இல்லை, தான் கூடவே வளர்ந்த தான் அண்ணனவே வீட்டை விட்டு அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி, நீ எனக்கு அண்ணனே இல்லடா போடா வெளியே அப்படின்னு சொல்லிட்டு துரத்தி அடித்த அந்த கார்த்திக்கு இந்த நிலமை சரியான நிலமை தாங்க. அவன் வாழ்க்கையில ஃபீல் பண்ணும், ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோம், இதுக்கு மேலே இந்த தப்பை நம்ம பண்ணிக்க கூடாது, வாழ்க்கையில தப்பு மேலே தப்பு பண்ணி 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 நம்ம வாழ்க்கை இந்த மாதிரி கேள்விக்குறியா நின்று இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவன் கதறி கதறி ஆளணும். அவன் கதறி கதறி ஆடுறத பார்த்து நாம ரசிக்கணுங்க. அந்த மாதிரி ஒரு தருணம் தான் நமக்கு தேவை. அதை விட்டுட்டு ஐயோ இவன் இப்படி போயிட்டான், ஐயோ அவன் அப்படி போயிட்டான், ஐயோ இவன் இப்படி வளர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சுன்னு ஒன்றும் நடக்க போறதாங்க. அடுத்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு இறங்கி அடிச்சு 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 ஆட ஆரம்பிக்கணும். அப்பதான் நம்மள ஒரு ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு ஆட்டமும் அதிரடியான ஆட்டமாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்ம கிட்ட யாரும் வந்து நிற்க முடியாது. அப்படியே பயம், அந்த பயத்தில் பதட்டத்தில் கால்களெல்லாம் நடுங்க ஒரு பக்கம். அந்த பயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை கொடுக்கணும். அதை கொடுத்தா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படின்ற கான்செப்டுக்கு போயிட்டு இருக்கு. சரி, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து கம்பெனிக்கு போகிறாங்க. கம்பெனிக்கு போயிட்டு ஒரு பக்கம் அவங்களோட ரீச் எல்லாமே ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸு எல்லாமே அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கு யாராலேயும் முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் பர்ஃபார்மன்ஸ் மேலே பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பெடரில் அப்படியே சும்மா பட்டையை கிளப்புறாங்க. ஏய் யாரா இது இலக்கியாவாடு இந்த அளவுக்கு ஒரு பக்கம் திறமையாக இருக்காப்லே அப்படின்னு சொல்லிட்டு திறமையை காட்டுற அளவுக்கு ஒரு பக்கம் இருக்காங்க. என்னங்க பண்ணுறது, அந்த அளவுக்கு ஒரு பக்கம் அவங்களுக்குள்ள திறமை இருக்குது. திறமை இருக்கிறவங்க அவங்க வாழ்க்கையில முன்னேறி போயினே இருக்கலாம். திறமை இல்லாதவங்க லாஸ்ட் வரையும் பொறுமை பொறுமை பொறுமை, அங்கேயே இரு ராசா, உனக்கு என்ன அவசரம் சொல்லு பார்க்கலாம், உனக்கு எந்த ஒரு அவசரமும் இல்லை, அங்கேயே உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிருவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, hard work never fail. Okay, முடிஞ்ச வரைக்கும் உங்களோட ஹார்ட் ஒர்க்கை போடுங்க, அந்த இடத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஹார்ட் ஒர்க்கே இல்லாமல் ஒரு பக்கம் வெற்றி கிடைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. சொல்லுவாங்க எல்லாம் ஸ்மார்ட் ஒர்க் ஸ்மார்ட் ஒர்க்குன்னு சொல்லிட்டு, அந்த ஸ்மார்ட் ஒர்க்கும் ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக தேவைப்படும். எல்லா இதுக்கும் உங்களோட கடின உழைப்புக்கணும். கடின உழைப்பு இல்லாமல் எந்த ஒரு இது இதுலேயும் ஜெயிக்க முடியாதுங்க. அது போல தான் நம்ம கௌதமும் இப்போதைக்கு இருக்காரு. அவரோட கடின உழைப்பில் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குறாங்க. அந்த சாம்ராஜ்யம் இப்போ போயிருச்சு. ஆனால் அந்த சாம்ராஜ்யம் போயிருச்சுன்னு சொல்லிட்டு அவர் ஃபீல் பண்ண மாட்டார், ஒரு இடத்துல உட்கார மாட்டார். திரும்ப அந்த சாம்ராஜ்யத்தை நான் உருவாக்குவேன், திரும்ப நான் வெற்றி பெறுவேன், எனக்கான நேரம் எனக்கான காலம் என்ன கூடி வரும், அந்த சமயத்தில் நான் வெற்றி பெற்று எல்லாரும் முன்னாடி திரும்ப நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சபதம் எடுக்கிறாரு. அந்த சபதத்தை பார்க்கும்போது இந்த மாதிரியெல்லாம் ஒரு சபதம் யாரால எடுக்க முடியும், இந்த மாதிரியெல்லாம் நின்று ஜெயிக்கிறதுக்கு ஒரு தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். நம்ம கார்த்தியா வெளியே அந்த சொத்தெல்லாம் விட்டுட்டா அவரால் ஒன்றுமே பண்ண முடியாதுங்க, வாழ்க்கையே போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தலைவன் போய் எங்கேனா எதனா பண்ணா கடை பண்ணிவாரு. அந்த அளவுக்கு ஒரு பக்கம் குழப்பவாதியே அவர் தான். அவரை பற்றி சொல்கிறதுக்கு என்ன இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் மைண்டில் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் இருக்க முடியும். இல்லைன்னா ஒரு பருப்பு வேகாது. அஞ்சலியை பொறுத்த வரைக்கும் அந்த சொத்து இருக்கிறதுனால தான் கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா போடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேற வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அதனால எந்தெந்த விஷயத்துல எப்படி எப்படி இருக்கணுமோ அந்தந்த விஷயத்துல அப்படி எப்படி இருந்தால் அவங்கவுங்க வாழ்க்கை சிறப்பாக அருமையாக இருக்கும். இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.